தமிழகத்தில் +2 தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. இதில் 95.56% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 2478 அரசு உதவி பெறும் பள்ளிகளும் 397 அரசு பள்ளிகளும் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளன. தமிழகத்தில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற +2 பொதுத் தேர்வை 7,60,606 பேர் எழுதியிருந்தனர். இவர்களில் 7,19,196 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதாக அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் சேதுராம் வர்மா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இது 94.56% ஆகும் என்றும், ஏதாவது ஒரு பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றவர்களின் எண்ணிக்கை 26,352 பேர் என்றும் அவர் தெரிவித்தார்.
385 தேர்ச்சி பெற்றவர்கள் 7,19,196, 94.56. மாணவியர் 3,99,890, 96.44 தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாணவர்கள் 3,25,305 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 92.37. 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை 2478. 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை 397. ஏதேனும் ஒரு பாடத்தில் 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 26,352.
மாணவர்களை விடவும் மாணவிகள் 4.07% பேர் அதிக தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்த மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை 7,532. அறிவியல் பாடத்தில் 96.35% பேரும், வணிகவியல் பாடப்பிரிவுகளில் 92.46% பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கலைப்பிரிவுகளில் 85.67% பேரும், தொழிற்பாடப்பிரிவுகளில் 85.85% பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இயற்பியலில் 98.48%, வேதியியல் 99.14, உயிரியல் 99.35, கணிதம் 98.57, தாவரவியல் 98.86, விலங்கியல் 99.04, கணினி அறிவியல் 99.80% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.